பொதுவாகவே நிறைய மக்களுக்கு வந்து ஏதாவது பண்ணணும், ஏதாவது வரணும், ஏதாவது நடக்கணும் அப்படின்னா லக்கு தேவை அப்படிம்பாங்க. இன்னும் என்னதான் உழைச்சாலும் நம்ம எவ்வளோதான் நல்லபடியாக நம்ம இருந்தாலும் பட் அதெல்லாம் நடக்கிறதுக்கு வந்து அதிர்ஷ்டம் தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அந்த அதிர்ஷ்டமாக இருக்கட்டும், இல்லை பிராப்தம் இருக்கணும் அப்படிம்பாங்க, இல்லை நேரம் நல்லா இருக்கணும், இல்லை நாள் நல்லா இருக்கணும் அப்படின்னு பலவிதமான நம்பிக்கைகள். அது எல்லாமே ஒரே வார்த்தையில் அடங்கும், சௌபாகியம் சொல்லிட்டு. நல்ல ஒரு அருமையான ஒரு தமிழ் சொல். ஒரு ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வந்து அதோட பாக்கியம் இருந்தால் நடக்கும் அப்படிங்கிறது வந்து பொதுவான ஒரு கணிப்பு இருக்கு. பொதுவாக நிறைய மக்களிடையே உலாவி வரும் ஒரு நம்பிக்கையாக இருக்கு. அப்போ இந்த சௌபாகியம்னா வெளியிலேருந்து வருதா, இல்லை வெளியிலேருந்து ஏதாவது பண்ணி தான் வருமா? அது நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துல நிலையாக இருந்தால் தான் அது சௌபாகியமாக நமக்கு நடக்குமா அப்படின்னா என்ன அப்படிங்கிறது வந்து ஒருத்தரும் ஒவ்வொருத்தரும் இது தெரிஞ்சிடணும்னா நமக்கு இந்த சௌபாகியம் அது வந்து நம்ம நம்ம கையில் இருக்காது. அந்த உருவாக்குறதுக்கு ஒரு பாக்கியத்தை உருவாக்குற கை க நம் அந்த விஷயம் நம்ம வந்து வீடு வாங்கணும் அப்படின்னா அந்த வீட்டு பாக்கியம் இருக்கணும் அப்படிம்பாங்க. கல்யாணம் ஆகணும் அப்படின்னா கல்யாண பாக்கியம் இருக்கணும் அப்படிம்பாங்க. அப்போ அந்த பாக்கியம்ங்கிறது வந்து புற நம்பிக்கையை வச்சு ஏதாவது ஒரு கணிப்பை வச்சு நம்ம பாக்கியம்ங்கிற வார்த்தையை பேசின்னு இருக்கோம். பட் நிஜமாவே சௌபாக்கியம் என்ன? அதை ஒரு ஒரு மனுஷனும் நம்ம மனிதனாக பிறந்து நம்ம அந்த ஒரு சௌபாக்கியம் வந்து நம்மளோட பவர்னே சொல்லலாம். நம்மளோட இந்த பிறவியில் இருக்கிற அந்த சௌபாகிய பவர், சௌபாகிய சக்தியை நம்ம எவ்வளோ நல்லா உபயோகப்படுத்துகிறோமோ, தெரிந்து நம்ம உபயோகப்படுத்துகிறோமோ அவ்வளோ நம்ம நல்லா இருக்கலாம். நிறையா விஷயங்கள் வந்து ட்ரெண்ட் ஆகுது வெளியில். That means visualisation, scripting, manifestation, அப்புறம் கிராட்டிடியூட் அப்படிங்கிறது வந்தது அப்படின்னா அங்கே சௌபாக்கியம் வரும். அதாங்க அதுக்கெல்லாம் சில முறையான பயிற்சிகள்லாம் இருக்குது. ஏன்னா நிறைய மக்கள் அது நன்றி செலுத்துவது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம் அது. பட்டு அகம் பார்த்தோம் அப்படின்னா அந்த சூட்சம நிலை, நான் ஃபிசிக்கல் பவர் வந்து நன்றிக்கும் மேலான ஒரு உயர்வான விஷயம். அதுதான் நம்ம இந்த சௌபாகிய நிகழ்ச்சியில் நம்ம அது என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். தினசரி நம்மளோட நடைமுறை வாழ்க்கைக்கு அதை பயன்படுத்த போகிறோம். அந்த சௌபாகியம் செஷன் தான் ஒரு நாள் நடக்கிறது. காலையிலேருந்து காலையில் ஒம்போதரைலேருந்து ஐந்து வரைக்கும் நேரலை லைவ் செஷனாக நடக்கிறது. அது நிறைய மக்கள் அதுக்கு இன்னும் குழுவோட இல்லை பிஸ்னஸ் பண்ணுறவங்க, நல்லா வாழணும்னு நினைக்கிறவங்க, சில விஷயங்கள்லாம் வேலைகள்லாம் நடக்கணும்னு நினைக்கிறவங்க, அந்த ஒரு நாள் அந்த எனர்ஜியில் தன்னுடைய சௌபாகிய எனர்ஜியில் உருவாக்கி வாழ்வது எப்படி அப்படின்னு அந்த நிகழ்ச்சியில் இருக்கும்போதே அங்கே சில விஷயங்கள்லாம் அங்கே பண்ணுவோம். நம்ம அந்த நாள்லேயே நம்ம அந்த சௌபாகிய எனர்ஜியை வச்சு நம்ம பண்ணுவோம். சூப்பராக அது நல்லா நிலைமையில வந்து நடக்கிற ஒரு நாள் அது. ஒரு மனிதனாக பிறந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட அகத்தின் நிதர்சனமான நிஜம் அது வந்து ஒரு சௌபாகிய ஒரு எனர்ஜி அதில் இருக்குது. ஆக்சுவலி நிறைய பேர் அந்த சௌபாகிய எனர்ஜியை டேப் பண்ணுறதே இல்லை. புற பொருள் சார்ந்த நம்பிக்கையிலே நம்ம போய் அடிப்படையாக ரொம்ப சார்ந்து வாழறோம் அதை ஆக்சுவலி நம்ம. ஸோ வாழ்க்கை அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா, மனிதனாக பிறந்திருக்கீங்க அப்படின்னா இந்த பாக்கியங்களை உருவாக்குற சௌபாக்கியம் நம்மக்கிட்ட இருக்கு. எப்பெல்லாம் உபயோகப்படுத்துறீங்களோ உங்களுக்கு தெரியாம, அப்போ அதுக்குண்டான பாக்கியம் உருவாக்குறது, நமக்கு அந்த வேலை நடக்கிறது. நீங்க அந்த ஒரு செயல் உங்ககிட்ட நடக்கணும். ஒரு இடத்துக்கு ஒரு நேரத்துல நீங்க அந்த இடத்துல இருக்கணும். உங்களுக்கு எந்த நபர் மூலமாக நமக்கு வந்து நல்ல அனுகூலமான விஷயம், நல்ல ஒரு அருமையான விஷயங்கள் நடக்க இருக்கோ, அந்த மனிதரை சந்திக்கிற சௌபாகியம் வேணும் இல்லையா? அப்போ அந்த அந்த சந்திக்கிற பாக்கியத்தை உருவாக்கும் போதெல்லாம் சந்திப்பு நடக்கிறது. இது தெரியல நமக்கு. இது எல்லாமே நம்ம வந்து வெளியிலேருந்து ஏதோ ஒரு விஷயம்தான் பண்ணுறது அப்படின்னு நம்மளோட கணிப்பு இருக்கு, நம்பிக்கை இருக்கு. பட் அது பிரம தான். அது அந்த நிஜம்தான் நம்ம அந்த ஒரு நாள்ல நல்லா தெரிஞ்சு நம்ம பிறவியில இருக்கிற அந்த பாக்கியத்தை உருக்கும் உருவாக்கும் சௌபாக்கியம் அப்படின்னா என்ன பாக்கியம்? நம்ம பாக்கியங்கிறது வந்து நல்ல விஷயம்தான் நம்ம நினைக்கிறோம் அதை. பட் வேற விஷயத்துக்கும் ஒரு பாக்கிய நிலையை உருவாக்கிட்டோம்னா அது நடந்துருதுங்க அது. அப்போ மனிதனா பிறந்திருக்கோம் அப்படின்னா இந்த சௌபாகிய எனர்ஜியை நம்ம கிட்டே இருக்கு. அதை நம்ம எப்படி அதை வச்சு டெய்லி வாழுறது, அதுக்கு உண்டான பிரார்த்தனை என்ன, அதுக்கு உண்டான மெடிடேஷன் என்ன, அதை நம்ம எப்படி நிலையா அது விதைத்து நம்ம வாழுறதுங்கிறது ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிட்டோம்னா, வாழ்க்கைன்னு எடுத்தோம்னா வெளி வாழ்க்கை எடுத்தீங்க அப்படின்னா நாலு விஷயம் தாங்க. ஒன்று ஹெல்த்து, அப்புறம் மணி, ரிலேஷன்ஷிப், சக்சஸ். உடல் நலம், பொருளாதார நிலை, பணம், உறவுகள் மற்றும் வெற்றி, சக்சஸ். இது நாலு தான். வெற்றினா என்ன? ஒரு காரியம், ஒரு வேலை நடக்கணும், நீங்க கையில் எடுக்கிறீங்க, அது நல்லா சுபமா அது நடக்கிறது, நல்லா நடக்கிறது, அது எப்படி விரும்புறீங்களோ அப்படி நடக்கிறது. அப்படிலாம் நடக்கணும் அப்படின்னா நமக்கு பிறவியிலே இருக்கிற அந்த சௌபாகிய எனர்ஜியை நம்ம டேப் பண்ணி யூஸ் பண்ண தெரியணும். அதுக்கு தான் இந்த ரொம்ப அருமையான ஒரு தலைப்பாக இருக்குது சௌபாகியம்னு. நம்ம இந்தியன்ல இந்தியன் இந்தியாவில் வந்து எல்லா மொழியிலையும் இந்த ஒரு வேர்டு, இந்த ஒரு வார்த்தை வந்து ரொம்ப சூப்பர். இது வந்து வேற இங்கிலீஷ்லேயே அதில் இதை ரீப்ளேஸ் பண்ண முடியுமான்னு தெரியல. ரீப்ளேஸ்னா என்ன? இந்த சௌபாகியம்ங்கிற அதோட உச்சரிப்பு, அதோட அதிர்வு, வைப்ரேஷன், அதோட எனர்ஜியை வந்து நம்ம உருவாக்க முடியுமான்னு தெரியல எனக்கு. பட் இது அவ்வளோ சூப்பர் இது. பட் அது நிஜமாவே நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் பிறவிலே இருக்கு. ஏதாவது நடக்கணும் அப்படின்னா அதுக்கு பாக்கியம் தேவை அப்படின்னா, லக்கு தேவை அப்படின்னா, அப்போ லக்கு மட்டும் பத்தாது, உழைக்கணும். அப்போ உழைத்து மட்டும் பத்தாது, லக்கும் வேணும். அப்போ என்னதான் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு நாற்பது நாற்பத்தெட்டு விஷயங்கள் இருக்கணும் அப்படின்னு வரும். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிலீஃப் சிஸ்டமாக கிரியேட் பண்ணி, புரியுறதா உங்களுக்கு? ஒரு இந்த நாற்பத்தெட்டு விஷயம் இருந்தால் தான் நான் சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியும் அப்படின்னு வரும். அடுத்த ஒரு ரெண்டு மாசத்துல பார்த்தீங்கன்னா ஐம்பது விஷயம், இன்னும் ரெண்டு ஆட் பண்ணியிருக்காங்க. அது ஒன்று ரெண்டு என்ன, புதுசாக என்ன ரெண்டு வந்திருக்கு அப்படின்னே பார்க்குற பழக்கம் ஆயிடுது. வெளியில தேடுறது, வெளியில எல்லாத்தையுமே பொருட்களை சார்ந்து வாழுற பழக்கம் ஆயிருக்கு. ஆனால் மனிதனோட எனர்ஜி தான் பொருளாக மாறுறது. அப்போது நம்முடைய நீங்கள் என்ன எனர்ஜி கொடுக்குறீங்களோ, இதான் முதல் நிஜம். நீங்கள் இந்த அறிமுக பயிலரங்கத்திலே நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, இது எப்படி, இதுக்கு என்ன அர்த்தம் இருக்குது, அந்த ஒரு நாள் சந்திக்கும் போது உங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா அதுக்கு அந்த நேரம் வேணுங்க அது. ஏன்னா மற்ற விஷயம் மாதிரி இது வந்து ஒரு வார்த்தை தெரிஞ்செடுத்து எனக்கு புரிஞ்செடுத்து அப்படி இல்லை. இது நல்லா வரும். இது சூப்பராக இதை உணர்ந்துட்டீங்க, உள் வாங்கிட்டேன்னா லைஃப் லாங் நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கலாம்ல. அப்போது உடல் நலம், அப்போ உடல் உடலை பற்றின நலமான ஒரு பாக்கிய நிலையில நம்ம இருக்கும்போது உடல் நலமா இருக்கு. அந்த உடல் நலத்தோட எனர்ஜியை உருவாக்குற சௌபாக்கியம் மனிதர்கிட்ட இருக்கு. மனிதர்கள் மட்டும்தான் அந்த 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 அம்சம் இருக்கு, மற்ற இனங்களுக்கு இல்லை. தனக்கு என்ன வேண்டுமோ அதோட எனர்ஜியை உருவாக்குவதும் இது பண்ணிட்டே இருக்கீங்க. தெரியாம, அறியாம, புரியாம, கவனிக்காத நிலையில உங்ககிட்ட இந்த எனர்ஜி வெளியில போறது. எந்த எனர்ஜியை வெளியில போறதோ நீங்க தான் கொடுக்குறீங்க. அந்த எனர்ஜியை கொடுத்துட்டு அதே எனர்ஜியோட அனுபவத்தை வாங்கிக்கிறீங்க. குடுக்கல் வாங்கல், எனர்ஜி தான் பரிமாற்றப்படுறது. நிலைமையா பொருட்களா எனர்ஜி தான் பரிமாற்றப்படுறது. இப்போ ரொம்ப அதிகமாக மெட்டாபிசிக்ஸ்ல இதை வந்து ரொம்ப படிச்சு தெரிஞ்சுக்க பார்க்குறாங்க. பட் நம்ம முன்னோர்கள் எப்பயோ வந்து இது ரொம்ப சிம்பிளாக அழகா வேற எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இல்லாம பிறப்பின் அந்த நம்பிக்கை அடிப்படையில் இது எல்லாமே இருக்கு ஆக்சுவலி. ஸோ உங்களுக்கு ஏதாவது நடக்கணும் அப்படின்னா வெளியிலேருந்து ஒரு பாக்கியம் அமைஞ்சாதான் எனக்கு நடக்குங்கிற ஒரு பிலீஃப் இருக்கு பார்த்தீங்களா? இல்லை, உங்களுக்கு வந்து அதை நடக்கிறதுக்கான, அதை நடத்துறதுக்கான, அதை உருவாக்குறதுக்கான சௌபாக்கியம் பிறவியிலே இருக்கு. அது வந்து தெரிஞ்சு தெரியாம கவனிக்காம அறியாத புரியாத நிலையில அது வேலை நடந்துட்டே இருக்கு. உங்க மூலமா நீங்க ஒரு எனர்ஜியை உருவாக்குறீங்க, அந்த எனர்ஜியை கொடுக்குறீங்க. அதே எனர்ஜியோட அனுபவங்கள், அதே எனர்ஜியோட பொருள், அதே எனர்ஜியோட நிலைமைகள் வாங்கிக்கிறீங்க. ஸோ முதல் இந்த செஷன்ல நீங்க இந்த நிஜம் என்ன அப்படின்னா, நான் எனர்ஜி கொடுக்குறேன், அதே எனர்ஜியோட அனுபவத்தை நான் வாங்குறேன். அப்போ அந்த எனர்ஜியை கொடுக்குற சௌபாகியம் மனிதர்களுக்கு இருக்கு.
நீங்க பாக்கியமான எனர்ஜியை கொடுக்கலாம், இல்லைன்னா வேற குறைபாடான எனர்ஜியை கொடுக்கலாம். நீங்க அது வந்து வெளியிலேருந்து அமையிறது அப்படின்னு சொல்றீங்க, இல்லை, நான் உங்களோட எனர்ஜி தான் எல்லாத்தையுமே அமைக்கிறது. அதுதான் ஒரு நாள் முழுக்க நம்ம அந்த எனர்ஜியில இருக்கணும். அப்படின்னா உடலை பத்தின நலமான எனர்ஜியை நம்ம கொடுத்து உடல் நலத்தை நம்ம உருவாக்கி வாழ்ந்துட்டு இருக்கோமா, உடலை பத்தின தேவையில்லாத எனர்ஜியை உருவாக்கி அது நிஜம், அதுக்கு உண்மை இருக்கு, பல பேர் பேசுறாங்க, அதெல்லாம் வச்சு அது நீங்க இது சௌபாக்கியம். என்ன எனர்ஜி வேணா நீங்க குரு-, உருவாக்கலாம். அந்த எனர்ஜி வந்து கொடுக்குறீங்க, அதே எனர்ஜியோட அனுபவத்தை வாங்கிக்கிறீங்க நீங்க. ரைட்? அதே எனர்ஜியோட அனுபவத்தை வாங்கிக்கிறீங்க. இப்போ அப்போ இது தெரிஞ்சிருச்சுன்னா அப்போ அந்த எனர்ஜியை உருவாக்குற சௌபாக்கியம், அந்த சௌபாக்கியத்தோட பிரார்த்தனை என்ன, ப்ரேயர் என்ன, குட்டி ப்ரேயர், அது ரொம்ப பவர்ஃபுல். நம்ம அங்கே மெடிடேஷனில் அன்னி நாள் முழுக்க நம்ம அதை பார்ப்போம். உங்களோட விருப்பங்கள், உடல் நலம், உறவுகள் ஏதாவது இருக்குது, உறவுகளில் வந்து அஹ், அப்படி இப்படின்னு சில அனுபவங்கள்லாம் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குது அப்படின்னா அதை எப்படி நல்லா ஆக்கிக்கிறது, அதுக்குண்டான சௌபாக்கியத்தை எப்படி உருவாக்கிக்கிறது. வெளியிலேருந்து லக்கால வரல அது. ஓகே, அது வந்து அந்த சௌபாகிய எனர்ஜியில ஒருத்தர் நல்லா இருக்கும்போது ரொம்ப சூப்பர். சில மக்களை பார்க்கும்போது அவங்க வந்து அஹ், எல்லாரும் படித்த படிப்பு தான், எல்லார்கிட்டையும் இருக்கிற அதே ஒரு அவங்க கிட்ட இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், இடமா இருக்கட்டும், அவங்க கிட்ட இருக்கிற அஹ், எல்லா விதமாக பார்த்தோன்னா சேமாக இருக்கும் எல்லார்கிட்டையும். பட் ஒருத்தர் மட்டும் ரொம்ப ஷைன் ஆகுறாங்க அப்படின்னா எதனால தெரிஞ்சோ தெரியாமலோ அவருக்கு பிறவிலே இருக்க சௌபாகியத்தை ரொம்ப நல்லா தெரிஞ்சாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருமே எப்படி புரிஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா, அது வெளியிலேருந்து நமக்கு கிடைக்கணும், வெளியில நடக்கணும், அந்த சௌபாகியம் எல்லாமே கிடைக்கணும் நடக்கணும் அப்படின்னே நமக்கு நம்பிக்கை இருக்கு இல்லைங்களா? அது எல்லாமே அந்த முழு அர்த்தமும் நம்ம அந்த ஒரு நாள் நேரலையில் நம்ம அதை பார்க்க போறோம். அது அப்போ உடல் நலமா இருக்கிறதுக்கு உடலின் நலத்தின் எனர்ஜியை உருவாக்கி அந்த எனர்ஜி உருவாக்குற சௌபாகியம் நம்ம கிட்ட இருக்குங்க, சௌபாகியம் இருக்கு. பட் அதை பண்ணணும், அதை பண்ணணும், வேற மாதிரி இருக்கக்கூடாது, வேற ஏதாவது பாக்கியமா ஆக்கக்கூடாது. என்ன வேண்டுமோ அதோட சௌபாகியத்தை நம்ம உருவாக்குற பவர் நமக்கு பிறவியிலே இருக்கு. இது எல்லாமே வேற மாதிரி மறுபடியும் மறுபடியும் ஏதாவது பேசினா இருக்கு. இதை வந்து வெளியிலேருந்து நமக்கு கிடைக்கணும், ஏதாவது பண்ணாதான் நமக்கு வந்து பாக்கியம் வரும், ஆஹ் இது பண்ணினோம் அது பண்ணணும், ஏதோ தடங்கள் இருக்கு அப்படின்லாம் நினைச்சிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு தெரியும் அதெல்லாம் நம்பிக்கை தான் அப்படின்னு தெரியும் நமக்கு. பட் நம்பிக்கை ஒரு பக்கம் இருக்கு, நிஜம் ஒரு பக்கம் இருக்கு. மனிதர்களோட பிறவி நிஜம், அதுக்கு இருக்கிற அந்த சௌபாகிய சக்தி அதை உணரவே இல்லை நிறைய மக்கள். நம்ம நம்பிக்கை அடிப்படையில் தான் இருக்கும். நம்மளோட நம்பிக்கைகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பொருளை படிச்சு தெரிஞ்சோ, பொருளோட அர்த்தங்களை வச்சோ, வெளியில இருக்கிற பொருட்கள் பொருட்கள் சப்ஸ்டன்ஸ மெட்டீரியல் சொல்லுவோம் அது. ஸோ ரெண்டு விஷயம் இருக்கு, மெட்டீரியலிசம் இருக்கு, எக்ஸிஸ்டன்ஷியலிசம் அப்படின்னு இருக்கு. எக்ஸிஸ்டன்ஷியலிசம்னா இருத்தல், மெட்டீரியலிசம்னா பொருள். பொருள் ஒரு எந்த எந்த எனர்ஜி நீங்களா இருக்கோ அதோட பொருள் தான் வருது. நம்ம பொருள்னு பார்த்துட்டு இருக்கோம் அது. இதெல்லாம் எவ்வளோ மகா சௌபாகியம் நம்ம பிறவியில. ரைட்? இதுதான் உடல் நலம். உடல் நல்லா இருக்கிறதுக்கு நிறைய மக்கள் வந்து அவங்களோட அந்த சௌபாகிய எனர்ஜியை வந்து சரியா பயன்படுத்தவே மாட்டேங்கிறாங்க. உடல் நலமா இருக்கிறதுக்கு இன்னும் நிறைய விஷயம் வந்து எப்ப பாரு வந்து ஏதாவது வந்துடும், ஏதாவது நடந்துரும் அப்படின்னே நம்ம தாட் ப்ராசஸ் இருந்து அதுக்கு பிறகு லக்குப்பா எனக்கு அப்படி ஏதோ பேசின்னு இருக்கோம். நம்ம புரியவே இல்லை, அதை ஏதோ பேசின்னு இருக்கோம். கொஞ்சம் நம்ம வந்து தெளிவாகணும், பவர்ஃபுல் ஆகணும். நம்ம ஏன் பிறந்திருக்கோம், பிறந்துட்டோம் அப்படின்னா மனிதனா பிறந்து நம்ம கிட்ட இந்த பவரை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது? சௌபாகியம் வந்து நம்மளோட பவர் தான். எத்தனை விதமான சௌபாகியங்கள் இருக்கு அன்னைக்கு நம்ம பார்ப்போம். அன்னைக்கு நம்ம பார்ப்போம் எவ்வளோ சௌபாகியங்கள் இருக்கு. அதை எல்லாத்தையுமே நம்ம பிரார்த்தனை பண்றோமா? அப்பப்போ பண்ணுறதே இல்லை, நம்ம வேற ஏதோ பண்ணிட்டு இருக்கோம். பட் அதை பண்ண ஆரம்பிச்சா, இவரை சொன்னேன், ஒரு அந்த மருத்துவர் பத்தி சொன்னேன், நிறைய பேர் அதே மாதிரி ஒரு பேஷண்ட்டு ஓகே ஒண்ணுமே பண்ண முடியாது, ஆனா இப்போ நல்லா ஆயிட்டு இருக்காங்க. ஏன்? சௌபாகிய சக்தியை அழிச்சு அதுக்கு வந்து எனர்ஜி கொடுக்க ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு நிறைய பவர் பவர்ஃபுல்லான விஷயம் இருக்குங்க. ஒரே விதமா பொருளால தான் எல்லாமே அப்படின்னு இல்லை, மனித எனர்ஜியால தான் பொருளே ஆக்சுவலி. அந்த எனர்ஜியை படைக்கிற சௌபாகியம் தான் நமக்கு இருக்கு. அதே மாதிரி பணம், நிறைய மக்களுக்கு வந்து இப்ப பணம் பணம் வேணும்னு ஆசையா இருக்கு, பணத்துக்கு வேலை பண்ணணும்னு நிறைய பேருக்கு இருக்கான்னு தெரியல. இப்ப இருக்கிற காலகட்டத்துல கொஞ்சம் அப்படியே ஏதோ ஒண்ணு பார்த்துட்டு கையில வச்சுட்டு அதுல வந்து நிறைய ஃபோக்கஸ் இல்லாம இருக்கு. நல்லா பணம் பண்ணணும், நல்ல செல்வ செழிப்பா இருக்கணும் அப்படின்னா அந்த பணம் அந்த செல்வ செழிப்போட சௌபாகியத்தை டேப் பண்ணணும். அதை டேப் பண்ணணும் தினசரி பேசிஸ்ல நம்ம உள்ளுக்குள்ள நம்ம என்ன சுவாச வாழ்வு எல்லாம் அதுல வரும். அந்த ஒரு நாள்ல நிறைய விஷயங்கள் வரும். நம்மளோட சௌபாகியங்கள் என்ன, அதெல்லாமே நல்லா பிறவியிலே இருக்கிற அது ஒரு ஒரு சௌபாகியத்தையும் நம்ம அதை உணர்ந்து அதை பிரார்த்தனை செய்து அதுக்குன்னு ஒரு தனி குட்டி குட்டி தியானம் இருக்கு, மெடிடேஷன், அதெல்லாமே நம்ம தெரிஞ்சு டெய்லி பேசிஸ்ல அழகா பழகினோம்னா போறோம்.
நல்ல பணம் வரணும் அப்படின்னா அந்த அந்த செல்வ செழிப்போட சௌபாகியத்தை நம்ம டேப் பண்ணணும், உருவாக்கணும். அந்த பாக்கியம் இருக்கு, அந்த எனர்ஜியை உருவாக்கணும். அந்த எனர்ஜியை உருவாக்குறது தான் சௌபாகியம் சொல்றோம். மக்கள் எங்க சென்றாலும் மக்கள் உங்ககிட்ட ரொம்ப நல்லா இருக்காங்க, உங்ககிட்ட நல்லா இருக்காங்க, நல்ல கோஆபரேட்டிவா இருக்காங்க அப்படின்னு நீங்க இருக்கணும் அப்படின்னா உங்களோட மக்கள் பத்தின எனர்ஜி நல்லா இருக்கணும். அந்த மக்கள் பத்தின எனர்ஜியை உருவாக்குற சௌபாகியம் நமக்கு பிறவியிலே இருக்கு. ஆனா நம்ம வேற ஏதோ எனர்ஜி அவங்கள புரிஞ்சுக்க பாக்குறோம். ஒருத்தரை வந்து ஒரு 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 பக்கத்துல வந்து இவங்க இவங்கெல்லாம் இப்படி, அவங்கெல்லாம் அப்படி, அவங்கள எனக்கு தெரியவே தெரியாத, எப்படின்னு தெரியாது எனக்கு அப்படின்னு விட்டுருவோம் நம்ம. பட் எல்லாமே வந்து அந்த உங்களுக்கு எப்படி வேணும், அவங்க உங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும், ஏன் நடந்துக்கிறாங்க, ஏன் நம்மளுக்கு ஏன் நம்மக்கிட்ட வந்து பணம் வருது நிற்க மாட்டேங்கிறது, பணம் வேணும்னு நம்ம விரும்புகிறோம் ஆனால் வராமல் இருக்கு பணம், வந்தாலும் சரியா இருக்கு மாசத்துக்கு. அதே மாதிரி மக்கள் நிறைய மக்கள் தெரிஞ்சவங்க இருக்காங்க இருக்காங்க பட் எல்லாருமே நம்மளை புரிஞ்சுக்கல அப்படி இப்படின்னு இருக்காங்க. அப்படின்னா நம்ம நம்மளோட பிறவியில இருக்கிற சௌபாகிய சக்தியை நம்ம பயன்படுத்தலை. அந்த பவர் ஆஃப் சௌபாகியம். ஓகே, நம்ம அதை வந்து நல்லா பயன்படுத்த நம்ம வந்து பழகணும். அதை ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம் சௌபாகியங்கிறது. அதே மாதிரி நம்மளோட விருப்பங்கள், ஆசைகள், மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு வார்த்தை தெரியும் உங்களுக்கு. பட் அதோட சௌபாகிய நிலையை சொல்லுவோம். அந்த நிலையை ஒவ்வொருத்தரும் வந்து நல்லா கவனிச்சு அப்பப்போ இருக்க ஆரம்பிக்கணுங்க. இது இது ஏன் நம்ம இருக்கிறது இல்லை அப்படின்னா, ஒன்று அது வெளியிலேருந்து வந்தா வரும், வரலன்னா வரல அப்படின்னு. அது முதல் விஷயமே அது வெளியிலேருந்து தான் எல்லாமே வருது, வெளியிலேருந்து எல்லாமே வருது, கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. எல்லாமே உள்ள எந்த எனர்ஜியை உருவாக்குறீங்களோ அதுதான் வெளியில் நடக்கிறது. முதல்ல இதை முதல்ல மாத்துங்க. உங்களோட முதல் டிரான்ஸ்ஃபர்மேஷன், முதல் மாற்றம் வெளியில இருந்து தான் எல்லாமே உள்ள வருது. இல்லை உள்ள என்ன ப்ராசஸ் ஆகுதோ, எனர்ஜியா ப்ராசஸ் ஆகுதோ அதுதான் வெளியில நிலைமையா நடக்கிறது. அப்போ ஒரு நிலைமையை படைக்கிற சௌபாகியமே மனித பிறவியில இருக்கு. நம்ம இங்க வந்து நிலைமையை நம்மளை ஆட்டி படி பட பட படைக்க வச்சுட்டோம். ஏதாவது ஒரு சுழி ஒரு துளி அப்படின்னா இப்ப பயப்படுற இளைஞர்கள். அந்த காலத்துல அப்படி இல்லை, எதுக்குமே ஒரு அஞ்சா. இப்போ வந்து ஒரு துளி தான் டென்ஷன் ஆறுது, உடனே ஒரு அது வந்து பெருசாக்கிக்கிறது. அது இனிமே அவ்வளோதான் போ, நான் காலி போ அப்படிங்கிறது வந்து ஒரு எனர்ஜியா கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அது எனர்ஜியா கொடுக்கும்போது அப்படியே அடுத்த அடுத்த நிலைமை வந்து அவங்களுக்கு வந்து என்ன எனர்ஜி கொடுக்குறாங்களோ அதே எனர்ஜியோட அனுபவம் தான் அவங்களுக்கு வந்து வாங்கிக்கிறாங்க. நடக்கிறது சொல்றீங்க, அவங்க தான் எனர்ஜி கொடுத்து வாங்கிக்கிறாங்க. எல்லாருமே மனிதனா பிறந்துட்டோம்னா இதான் ஆக்சுவலி. ஸோ உங்களோட விருப்பங்கள் என்ன நல்லா தெல்ல தெளிவாக அன்னைக்கு நேரலையில நம்ம உட்காந்து அந்த ஹாலில் நம்மளோட விருப்பங்கள் என்ன, அதோட டெஃபினேஷன், அதோட எனர்ஜியை உருவாக்கி அங்கேயே அதோட சௌபாகிய நிலையில நம்ம எப்படி இருக்கணும், அந்த சௌபாகிய எனர்ஜியில எப்படி இருக்கணும், சூப்பர். கொஞ்ச நாள் அது மெருகேறி மெருகேறி பண்ணணும். அது எப்படி நம்ம டெய்லி குளிக்கிறோமோ, பல் துலக்கிறோமோ, சாப்பிட்றோமோ, தாகம் எடுத்தா தண்ணி கொடுக்குறோமோ, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரும் அவங்க பிறவிலே இருக்கிற அந்த சௌபாகிய சக்தியை அடிக்கடி யூஸ் பண்ணணும். இதை ஏதோ புரிஞ்சு வச்சுட்டு இருக்கோங்க. வெளியிலேருந்து பாக்கியம் வரணும், இதான் பாக்கியம் வரும், அதுதான் பாக்கியம், ஏதோ பேசிட்டு இருக்கோம். நிறைய கணிப்பு, நிறைய நம்பிக்கை, நிறைய படிப்புகள். நம்ம எந்த கிரகத்துல பிறந்திருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடக்கும். இல்லைங்க, என்ன வேணுமோ அதோட சௌபாகியத்தை உருவாக்க தெரியணும். நம்ம கிராட்டிடியூட் சொல்லுவீங்க நீங்க, பட் அதுக்கும் மேலான ஒரு விஷயம் வந்து அங்க பாப்பீங்க நீங்க. நன்றி உணர்வோட மனிதனின் போற்றும் உணர்வுக்கு எவ்வளோ பவர்ஃபுல் இருக்கு, அதை நம்ம நல்லா யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். நன்றி உணர்வு எல்லாருமே பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க. பட் அகத்துல பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட வைப்ரேஷன், அந்த வைப்ரேஷனோட எனர்ஜி போற்றும் மனிதனின் போற்று உணர்வின் சக்தியில வந்து சூப்பர்பா ப்ராசஸ் ஆகுது. ரொம்ப அப்படி மிராக்கல் மாதிரி இருக்கு நிறைய மக்களுக்கு. மிராக்கல் மாதிரி இருக்கு. ஆறு ஏழு வருஷமா வந்து பேங்க்ல வந்து பேலன்ஸ்ல வர பணம் அப்படியே ஜீரோ ஆகுது, திருப்பி அடுத்த மாசம் வருது, திருப்பி ஜீரோ ஆகுது. ஆறு வருஷமா இருந்த பல குடும்பங்கள் பணத்தை பற்றின சௌபாகிய சக்தியில நல்லா இருக்க ஆரம்பிக்கும் போது தங்க ஆரம்பிச்சது. புது பணம், புது வருமானம் எப்படி வந்துடுது, மிராக்கலா இருக்கு. ஐ மெட் இப்போ கூட ஒரு இந்த செஷன்லேயே இந்த நாலேஜ்லேயே வாழற ஒரு ஃபேமிலியை மீட் பண்ணும்போது அவங்க சன் வந்து யூஎஸ் போயிட்டு யூஎஸ்லேருந்து எஸ் கம் பேக் ஃபார்னு ஒரு ஹாலிடேக்கு வரும்போது ஒரு சந்திப்பு, அவங்கள பேசும்போது அவங்க சொன்னது இதுதான். அந்த சௌபாகிய சக்தியை நம்ம அடிக்கடி வேண்டி வாழும்போது இப்போ அப்படியே டேர்ன் அரவுண்ட் ஆயிடுது. பணத்துக்கு வந்து இப்போ பணம்னா ஒண்ணுமே இல்லை அப்படின்ட்டாங்க. ஏன்னா பணத்துக்கு கஷ்டமே இல்லைன்னு பேசக்கூடாது, தப்பு. அது நல்ல நல்ல வார்த்தை கிடையாது, அது கஷ்டத்தை கொண்டு வரக்கூடாது அங்க. அதனால வந்து பணம் இப்போ ஒண்ணுமே இல்லைங்க, விஷயமே இல்லை, பணம் அப்படி ஆயிடுது. பணம் வந்துட்டே இருக்கு, பணம் இருந்துட்டே இருக்கு அப்படின்னு ஏன்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஏன்? சௌபாகியம், சௌபாகியம். அந்த சௌபாகிய எனர்ஜியில அவங்களால சீரா இருக்க முடியும். வேற வேற ஒண்ணும் இல்லை அதுல. அந்த சௌபாகிய எனர்ஜியில நல்லா இருக்க தெரியணும் அவங்களுக்கு. ஸோ அதுதான் அந்த ஒரு நாள் முழுக்க நம்ம அந்த சௌபாகிய எனர்ஜியை கொண்டாடுவதும் அதை போற்றி வாழ்வதும், அதுக்கு பிறகு அது சரியா நம்மளுக்கு என்ன வேண்டுமோ அதுல பொருந்தி வாழ்வது. சும்மா ஏனோ தானோன்னு காத்துல இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஃபோக்கஸ் பண்ணி நம்மளோட அந்த சௌபாகிய சக்தியை நம்ம நல்லா வாழணும். நிறைய பவர்ஃபுல்லான விஷயம் அது. சும்மா வார்த்தை இல்லை, ஒரு ஆன்மீக வார்த்தை அப்படின்னு இல்லை, அது ஒரு நல்ல வார்த்தை அது. ஆனா அதுக்கு பவர் ரொம்ப பவர்ஃபுல்லான பவர். அதை நம்ம வந்து நிலைத்து நம்ம வாழ நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் ஒரு நாள் உங்களோட விருப்பங்களை வந்து ஹாஃப் டேக்கு அப்புறம் லஞ்சு முடிஞ்ச அப்புறம் நம்ம விருப்பங்கள்ல போவோம். எப்படி அதை படைக்கணும், அதோட சௌபாகிய எனர்ஜியை நம்ம எப்படி உருவாக்கிக்கணும், தினசரி அதோட சௌபாகிய நிலையில நம்ம எப்படி, இதாங்க விஷயமே.
அதில் நம்ம வந்து அதெல்லாம் பண்ணாமல் எனக்கு பாக்கியம் இருக்கோ இல்லையோ அப்படிங்கிறீங்க. பாக்கியம் எங்கே வெளியிலேருந்து வரல பாக்கியம். அது எனர்ஜியை உருவாக்கி நாங்கள் அதில் இருக்க ஆரம்பிச்சிங்க. அதுக்கு தான் அந்த செயல் நம்ம வந்து செயல் நான் பண்ணணுமே, நான் வேலை பண்ணாமல் இருந்துட்டு போகிறேன், பணம் என்னதான் ட்ரை பண்ணாலும் பணம் இப் இனிமேல் அதுக்கெல்லாம் இடம் கிடையாது. அந்த அந்த எனர்ஜி பார்த்துக்கும், சௌபாகிய எனர்ஜி பார்த்துக்கும். ஆனால் நம்ம அதை அதோட டெய்லி அதோட அதோட ஒத்துணர்வோட அதோட ஒருங்கிணைதெல்லாம் நம்ம இருக்கணும். அதோட அந்த ட்ராக்லேயே போகணும். நம்ம நடுவில் இது புதுசாக இருக்குது அது புதுசாக இருக்குல்ல, இதில் தான் ட்ராக்ல போகணும். வேற வேற வார்த்தையாக வெளியில் ட்ரெண்ட் ஆகுதுங்க. சௌபாகியம் கிராட்டிடியூட் அப்படின்னு ட்ரெண்ட் ஆகுது. பட் ஆக்சுவலி அதை எப்படி எழுதி பழகணும், அதை எப்படி பிரார்த்தனை பண்ணணும், எந்த வார்த்தைகளை நம்ம பேசணும். ஓகே, விஷயங்கள்லாம் விளைவுகள்லாம் நடக்கிறதுக்காக இல்லை, வேலைகள்லாம் நடக்கிறதுக்காக இல்லை, அதான் நடந்தே ஆகணும். சௌபாகிய எனர்ஜியை உருவாக்கி அதை வாழ்வதற்காக முடிவு எடுங்க. அது எல்லாத்தையுமே பார்த்துக்கிறது. அவ்வளோ பிரம்மாண்டம் பிறவி. நம்ம வந்து இப்படி பிறந்துட்டோம் அப்படி பிறந்துட்டோம், இந்த நேரம் இந்த நாள் இந்த அதெல்லாம் மனித அதிர்வு கண்டுபிடிச்ச விஷயங்கள். அதுக்கும் மேலான நீங்க இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிற காலகட்டம் இப்போ ரொம்ப முக்கியம். ரொம்ப அருமை. நம்மளோட இந்த நாலு அழகான அடிப்படையான விஷயங்கள், நல்ல வாழ்க்கைக்கு அடிப்படையான விஷயங்கள். நீங்க வந்து நீங்க அப்படின்னா உடம்பு வந்து எப்போதுமே நலமா இருக்கு அப்படின்னா super, happy for happy life, happy life, successful life, successful life. எப்போ எவ்வளோ பணம் வேணும்னாலும் அந்த பணம் உங்ககிட்ட இருந்துட்டே இருக்கு அப்படின்னா ஹாப்பி லைஃப், மகிழ்ச்சியான வாழ்க்கை. எங்க போனாலும் யாரு புது ஆளா இருந்தா கூட அவங்க கிட்ட ஒரு இணக்கம், அவங்க கிட்ட வந்து ஒரு சிநேகம் ஏற்படுறது, ஒரு ஒருங்கிணைதல் ஏற்படுறது. ரொம்ப நாள் பழகின அளவுக்கு உங்களோட வந்து ஒரு சௌபாகிய எனர்ஜி இருக்கு அப்படின்னா சூப்பர்ங்க. ரிச்னஸ் வந்து அதாங்க ரிச்னஸ். அதுதான் செல்வ சன் செல்வ செழிப்பு வந்து மக்களை சம்பாதிக்கிறது இல்லை, மக்கள் வந்து நம்ம கிட்ட இருக்கும்போது அவங்களோட அனுபவங்கள், இதெல்லாம் தான் அடிப்படையான நல்ல வாழ்க்கை. உங்களுக்கு என்ன வேண்டுமோ அந்த விருப்பங்கள்லாம் நிலைமையில பொருளா நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த எனர்ஜியை உருவாக்குற சௌபாகிய சக்தி அவங்க கிட்ட இருக்கு. இதெல்லாமே அந்த சௌபாகிய சக்தியால் நடக்கிறது. அதுக்கு தான் இதுக்கு தலைப்பே அப்படியே சௌபாகியம்னு நம்ம வச்சிருக்கோம். ஏன்னா நிறைய பேர் பார்க்கும்போது வேறையோ அதுவோ ஆன் இல்லை, நம்ம பிறவியில் இருக்கிற பவர் நம்ம அங்கே நேரில் சந்திக்கும் போது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து அங்கே தெளிவாகும். சூப்பராக நம்மளோட லைஃப் வந்து நம்ம கையில தான் இருக்கு. நமக்கு அதை படைக்கிற சௌபாகியம் இருக்கு, நம்ம அதுக்கு அதை வந்து வளர்க்கிற சௌபாகியம் இருக்கு, அதை வாடுற சௌபாகியம் நம்ம கிட்ட இருக்கு. இது மூணுமே சௌபாகியம் தான். பட் இது எல்லாமே வெளியில அப்படின்னு நம்ம பொருத்தி வச்சிட்டோம். அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அந்த தவறான புரிதலை வந்து அந்த ஒரு நாள் நம்ம மாத்திடலாம். ஓகே, இதுக்கு தான் அதுல சந்திக்கிறோம் நாங்க. நம்ம அங்க சந்திப்போம். நீங்க உடனே ரெஜிஸ்டர் பண்ணுங்க. We got ஏன்னா கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணுறதுனால we got only small hall. அந்த ஹாலில் வந்து எத்தனை பேர் ஃபஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் அங்கே வந்து நம்ம அங்கே உட்காந்து அந்த நாளை வந்து நம்மளோட சௌபாகிய எனர்ஜியை நம்ம கொண்டாடி அது அதை எப்படி உருவாக்கி வாழ்வதுன்னு அதை வந்து சௌபாகியத்தை கொண்டாடும் நாள். அதை கொண்டாடுற நிறையா மக்கள் போன சௌபாகிய செஷனில் வந்தவங்களாம் ரொம்ப சூப்பர், ரொம்ப செம்ம. அங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்ச நேரத்துலேயே அது உள்ள பிடிப்பு ஏற்பட்டு, ஏன்னா நான் அதான் சொல்கிறேன், யாருக்கு வந்து நம்ம வாழ்க்கையை வந்து நல்லா வாழணும்னு ஒரு ஆணித்தரமான விருப்பம் இருக்கோ வேற எதுவுமே பார்க்க மாட்டாங்க அவங்க. They will be there. அந்த டிசிஷன் வந்துடும். அது அப்படி இப்படி நிறையா சிதறல் இருக்குது, கவன சிதறல் இருக்குது, புரிதல் வேற வேற மாதிரி புரிஞ்சுக்கிறோம், மைண்டை வந்து வேற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா எஸ் டிசிஷன் எப்படி எடுப்பாங்கன்னு தெரியாது. ஸோ நீங்கள் இதை பாருங்கள், இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டு, ரொம்ப பவர்ஃபுல்லு, ரொம்ப வித்தியாசமான ஒரு பயிலரங்கம். ஒரு அது அது வந்து ஒரு என்ன எக்ஸ்பீரியன்ஷியல் ஷாப் தான் சொல்லணும். அது டைரெக்டாக நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம் நம்மளோட விருப்பங்களாங்க. அதுக்கு தான் நம்ம அங்கே ஒன்றா சேர்கிறோம். அதுக்கு பிறகு நம்மக்கிட்ட எக்ஸ்கியூஸே இருக்காது லைஃப்பில். நம்மக்கிட்ட வந்து இது போயிடும், குத்தம் சொல்கிறதுலாம் போயிடும். இவனால் ஆகலை, அவனால் ஆகலை, என்கிட்ட அன்னைக்கு பணம் இருந்தால் நான் நல்லா வந்திருப்பேன், நான் படிச்சிருந்தேன்னா நான் நல்லா வந்திருப்பேன், எனக்கும் அவங்களே மாதிரி வசதி இருந்தால் நானும் ஓரளவுக்கு முன்னாடி வந்திருப்பேன், அவங்களுக்கு மாதிரி எனக்கும் சப்போர்ட் இருந்தால் நல்லா, அந்த மாதிரிலாம் போயிடுங்க. அதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. அதெல்லாம் வந்து பிரம, சும்மா அதெல்லாம் சாக்கா சொல்லிட்டு இருக்கோம். நம்ம நல்ல வாழ்க்கையை வாழணும், முன்னேறணும், வெற்றிகரமான லைஃப்பை நம்ம வாழணும், லீடு பண்ணணும் அப்படின்னா அதோட அறிவு முழுக்க முழுக்க அந்த ஒரு நாள். அதுக்கு பிறகு நோ எக்ஸ்கியூஸ். எல்லாருமே நல்லா இருந்தே ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு புரிதல் ஏற்படும் அன்னைக்கு. உங்களுக்கே வந்து பழைய மாதிரி இப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கிறது, சும்மா உட்காந்துருக்கிறது, ஏன்னா ஏதாவது ஒரு நினச்சிக்கிறது, எல்லாத்தோடைய பாக்கியத்தையும் நீங்கள் அழகாக உணர்வீங்க நீங்கள். ஓகே, ஸோ அங்கே சந்திப்போம் எல்லாருமே. இன்னைக்கு இதுக்கு வந்து உங்களோட செவியை சாய்த்து இதை நேரத்தை அளித்து நீங்கள் இருந்ததற்கு மனமார்ந்த மனமார்ந்த பாராட்டுகள். முழுமையான உங்களை தெரிஞ்சு உங்களோட விருப்பமான வாழ்க்கையை வாழும் பிறவிலே இருக்கிற சௌபாகிய பவரை நம்ம அடிக்கடி அதை நிலையா நினைச்சு எப்படி வாழறது, அது உபயோகம் எப்படி படுத்துறதுன்னு சொல்லிட்டு நல்லா தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சு அழகான வாழ்க்கை நமக்காக ரெடியா இருக்கு, நம்ம தான் உருவாக்கிக்கணும் அதை.